ஹலோ கைஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம chennai ரீஜன்லேயே ரொம்பவும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சிவசுப்பிரமணிய நாடார் S S N இந்த காலேஜினுடைய ரிவ்யூஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய காலேஜ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். S S N இந்த காலேஜோடைய ஃபவுண்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சிவநாடார் தான் இந்த காலேஜினுடைய ஃபவுண்டர். ஸோ இந்த காலேஜை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண இயர் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து இந்த காலேஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காலேஜோடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா காலவாக்கம் chennaiயில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அந்த காலேஜினுடைய T N E A counselling code பார்த்தோம் அப்படின்னா ஒன் த்ரீ ஒன் ஃபைவ் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து counselling கோடாக இருக்குது. அந்த காலேஜ் வந்து annauniversityயோடைய அஃபிலியேட்டட், அப்புறம் எப்பயும் போல் நமக்கு ஏஐசிடியோட அப்ரூவல் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அந்த காலேஜினுடைய நேக்குடைய கிரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏ ப்ளஸ் ப்ளஸ் அப்படிங்கிறது நேக்குடைய கிரேடாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டியூஷன் தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அது அட்டானமஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்பிஏ அக்ரிடேஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்களா இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இருக்குது. A E, mechanical, biomedical, civil engineering, அதேமாதிரி கெமிக்கல் இன்ஜினியரிங், ஐடி, சிஎஸ் இந்த கோர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இது நம்ம எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நேஷ்னல் அக்ரிடேஷன் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே நடக்கக்கூடிய அட்மிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு T N E A government quota வழியாகவும் மேனேஜ்மெண்ட் கோட்டா வழியாகவும் நமக்கு இங்கே அட்மிஷன்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இங்கே நடத்தக்கூடிய என்ட்ரன்ஸுக்கு என்ட்ரன்ஸில் நீங்கள் மெரிட்டில் வந்தாலே தாராளமாக இங்கே வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் படிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு செல்ஃப் ஃபினான்சிங் இன்ஸ்டியூஷன் தான். கவர்மெண்ட் எய்டடு அந்த மாதிரியான எந்த ஒரு ஆப்ஷன்ஸும் கிடையாது. ஸோ இங்கே வந்து நமக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு கம்யூனிட்டி பேஸ்டான ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்கும். ஸோ மெரிட் பேஸ்டான ஸ்காலர்ஷிப்ஸும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஸோ இங்கே படிக்கக்கூடிய டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எபோவ் ஃபோர் தௌசண்ட், அதாவது ஃபோர் தௌசண்ட் அரௌண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் வரைக்குமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கான ஃபேக்கல்ட்டிஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா two eighty to three hundred வரைக்குமான faculties வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே நல்லா ஒரு அனுபவமுள்ள பேராசிரியர்கள் தான் இங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஃபஸ்ட் இயருடைய இன்டெக்ஸ், அதாவது லாஸ்ட் இயருடைய ஃபஸ்ட் இயர் இன்டெக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா தௌசண்ட் டுவெண்ட்டி அப்படிங்கிறது வந்து டோட்டல் இன்டெக்ஸாக இருந்துட்டு இருக்கு ஃபஸ்ட் இயருடைய இன்டெக்ஸ். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அந்த கேம்பஸோட சைஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா சைஸ் கேம்பஸ்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கல்லூரி, ஓகேங்களா. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே பிளேஸ்மெண்டோடைய பர்சன்டேஜஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னம்னா லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ninety to ninety five percentages வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நல்லா டாப் ரெக்ரூட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ IT field சம்மந்தமாக வரக்கூடிய கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா அமேசான், கூகுள், மைக்ரோசாஃப்ட், T C L, Wipro, நம்ம சிவநாடாருடைய H C L, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா காக்னிசன்ட், அசெஞ்சர், I P M, இந்த மாதிரியான டாப் ஐடி ஃபீல்டு கம்பெனிஸுமே வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோர் இன்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எல்என்டி, அசோக் லைலாண்ட், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஹுண்டாய் வர்றாங்க, போஸ்க், டாட்டா, இந்த மாதிரியான கோர் கம்பெனிஸுமே வர்றாங்க. ஸோ ஃபினான்சியல் கம்பெனிஸுமே வர்றாங்க. H D F C, I C I C I, Axis, தென் பார்த்தோம் அப்படின்னா கொட்டாக் மஹேந்திரா, அடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா சிட்டி பேங்க், இந்த மாதிரியான ஃபினான்சியல் கம்பெனிஸுமே வந்து ரெக்யூர்மெண்ட்டுக்காக வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது இங்கே பிளேஸ் ஆன ஸ்டூடெண்ட்ஸோடைய சேலரி பேக்கேஜஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா ஹையஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட one point seventy lakhs one point seventeen lakhs ஓகேங்களா, ஹையஸ்ட் பெர் ஆனம் ஓகேங்களா. இதுதான் வந்து இங்கே ஹையஸ்ட் சேலரியாக இருக்குது. ஸோ ஆவரேஜ் சேலரி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் லேக்லேருந்து ஒரு சிக்ஸ்டீன் லேக்ஸ் வரைக்குமே வந்து ஆவரேஜாக பசங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அடுத்து லோவஸ்ட் பேக்கேஜ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு சிக்ஸ் லேக்ஸ் பெர் ஆனம் அந்த ரேஞ்சிலையுமே வந்து பசங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து placement அப்படிங்கிறது இருக்கும். பட் நீங்கள் எந்த சேலரியில் செலக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்கில்லு நாலேஜை பொறுத்தது ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கேம்பஸ் வந்து ஒரு ஒய்ஃபை எனேபிள்டு கேம்பஸ் தான். ஸோ அதில் நிறையா பிளான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேக்கல்ட்டிக்குன்னு தனித்தனியாக பிளான்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்கள் தாராளமாக ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து அட்டானமஸ் காலேஜ் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து லேபுடைய ஃபெசிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா ரொம்பவே அருமையாக வச்சுருக்காங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் வைஸான லேப்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு கம்ப்யூட்டர், சிவில், மெக்கானிக்கல் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் அது என்ன டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலுமே அதுக்கான செப்பரேட் லேப்ஸ் வந்து இங்கே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அதிலிருந்து தான் நிறையா ப்ராக்டிக்கலாக கற்றுக்க முடியும். ஸோ இங்கே வந்து லேபை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு குறையும் இருக்காது. ஸோ ரிசர்ச் ரிலேட்டடான லேப்ஸுமே இருக்குது. I O B I O B labs, sorry I O T, nano technology இந்த மாதிரியான லேப்ஸ் எல்லாமே இங்கே இருந்துகிட்ருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா லைப்ரரி ஃபெசிலிட்டிஸுமே வந்து நமக்கு இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய லைப்ரரி ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இங்கே வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒன் லேக்குக்கு மேலே வந்து புக்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய ஆன்லைன் டேட்டா பேசஸுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எடுத்து ரீட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா நிறைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த லைப்ரரியில் இருக்கும். ஸோ அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னம்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். அடுத்தது hostel ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ஏன்னா வந்து நிறையா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்துமே இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ அவங்க ஸ்டே பண்ணி படிக்கிறதுக்கான hostel ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா அதையுமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு செப்பரேட்டாக அவங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ், அப்ளையன்ஸ் இது எல்லாமே கொடுத்துருவாங்க, கபோர்ட்ஸு. ஸோ உங்களுடைய திங்ஸை வந்து நீங்கள் நீட்டாக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், ஸோ சின்ன ஒரு இன்ஜுரிஸு அல்லது உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருந்துகிட்ருக்கு. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே hostel ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சில ரூல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்களுடைய டிசி டிசிப்ளைன் என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க, அட்டண்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்டலில் மெயின்டைன் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ டைமிங்க்கு மெஸ்ஸுக்கு போகிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ரூம்ஸ் ரூம்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு லக்ஸரி, நார்மல் இந்த மாதிரியான ரூம்ஸ் கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ அது பார்த்தோம் அப்படின்னம்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வித் ஏசி இந்த மாதிரியான ரூம்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு லக்ஸரி ரூம். ஸோ அதுக்கான காஸ்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதேமாதிரி ஷேரிங் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக தங்குறதுனாலும் தங்கலாம், அல்லது ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் வரைக்கும் ஷேரிங் கொடுத்துட்ருக்காங்க ரூமுக்கு. அடுத்தது சாப்பாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடேரியனும் கொடுக்குறாங்க, நான் வெஜிடேரியன் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு நார்த் இண்டியன் மீல்ஸாக இருக்கட்டும் அல்லது சவுத் இண்டியன் மீல்ஸாக இருக்கட்டும் ரெண்டுமே அவைலபிள் தான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறையவே இருக்குது. இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நிறைய டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே பசங்க போய் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே கேம்ஸுமே நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே தாராளமாக நிறைய அச்சீவ் பண்ணலாம். அடுத்து டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு chennai சரௌண்டிங்லாம் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ரூட்ஸஸில் வந்து நமக்கு பஸ்ஸஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பஸ்ஸுமே வந்து ஒரு சிசிடிவி செக்யூர் இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டிரைவர்ஸு. ஸோ இந்த மாதிரியான செக்யூரிட்டி சிஸ்டமெல்லாம் வந்து நமக்கு பஸ்ஸில் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவுட் பஸ்ஸஸுமே காலேஜ் வந்து போகிறதுக்கு அவைலபிள் இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ இங்கே டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இந்த ஒரு காலேஜில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னம்னா இங்கே உங்களுக்கு என்ன Cutoff தேவை, கவர்மெண்ட் கோட்டாவில் வர்றதுக்கு உங்களுக்கு என்ன Cutoff தேவை அப்படிங்கிறது கூடிய டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நம்ம வந்து டெஸ்கிரிப்ஷனில் வந்து நமக்கு ஒரு கூகுள் ஷீட் இருக்குது. ஸோ உங்களுக்கு Cutoff டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக அதில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நம்மளுடைய பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்கு உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ், உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் என்ன Cutoff தேவை அப்படிங்கிறத நம்ம பார்ட் டூ வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.